வணக்கம். இன்னைக்கு நாம கடினமான நேரங்கள்ல எப்படி நம்பிக்கையோடையும் விடாமுயற்சியோடையும் இருக்கிறதுங்கிறத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க.
குறிப்பா மன அழுத்தம், மன உறுதி இதையெல்லாம் நாம எப்படி பார்க்கறோங்கிறது நம்ம மூளையையும் நம்ம செயல்பாட்டையும் எப்படி மாத்துதுன்னு சில ஆராய்ச்சிகள் சொல்லுது.
நிச்சயமா. மன அழுத்தத்தை நாம எப்படி எடுத்துக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆனா சில ஆய்வுகள் படி பார்த்தா மன அழுத்தம் கெடுதல்னு நீங்க நம்புனா அது பெரும்பாலும் அப்படியே நடக்குது பாருங்க.
ஓ, அப்படியா?
ஆனா அதே அழுத்தம் உங்களை இன்னும் கவனமா திறமையா செயல்பட வைக்கும்னு நீங்க நினைச்சா அதுக்கு நல்ல விளைவுகளும் இருக்கலாம். உங்க மனப்பான்மை தான் இங்க முக்கியம்.
இதுல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நீங்க சொன்னது. அதாவது நாம விரும்பி செய்யற ஒரு கஷ்டமான உடற்பயிற்சி இருக்குன்னு வச்சுப்போம். அதே பயிற்சியை யாரோ கட்டாயப்படுத்தி செய்ய வச்சா ரெண்டுக்கும் உடம்புல ஏற்படுற தாக்கம் வேற மாதிரி இருக்கு. இந்த சமயம் எதிர்மறை விளைவுகள் கூட வரலாம்.
அப்போ என்ன செய்யறோங்கிறத விட எப்படிப்பட்ட மனநிலையோட செய்யறோங்கிறதா முக்கியம் போல, இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. இது நம்ம மனநிலையோட சக்தியை காட்டுது. இது மன உறுதி, அதாவது will power பத்தியும் சில கேள்விகளை எழுப்புது.
ஆமா, அது பத்தியும் சில குறிப்புகள் இருந்துச்சு. மன உறுதிங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவுல தீர்ந்து போகுமா, இல்ல அது நம்ம நம்பிக்கையை பொறுத்ததா?
அது ஒரு பெரிய விவாதம். சில ஆய்வுகள் அத ஒரு தீர்ந்து போகக்கூடிய வளம், ஒரு பேட்டரி மாதிரி அப்படிங்குது. தொடர்ந்து கஷ்டமான முடிவுகள் எடுத்தா குறைஞ்சிடும்னு.
சரி.
ஆனா மத்த சில ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, நம்ம மனநிலை தான் அதை தீர்மானிக்குது. என்னால முடியும்னு நம்புனா அந்த சக்தி குறையாது அப்படிங்கிற மாதிரி.
இங்கதான் நீங்க குறிப்பிட்ட அந்த நரம்பியல் ஆய்வு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நம்ம மூளையில AMCSC அப்படின்னு ஒரு பகுதி.
ஆமா, ஆன்டீரியர் மிட் சிங்குலேட் கார்டெக்ஸ்.
ஓகே. அதுதான் மன உறுதிக்கும் சவால்களை எதிர்கொள்ற திறனுக்கும் ஒரு மையமா செயல்படுதுன்னு அந்த ஆய்வு சொல்லுது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த AMCC பகுதி இருக்கு இல்லையா, அது நாம விரும்பி செய்யற கஷ்டமான வேலைகளை விட நமக்கு பிடிக்காத, செய்யவே விரும்பாத, ஆனா செஞ்சாக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிற வேலைகளை செய்யும் போதுதான் அதிகமா தூண்டப்படுதான்.
என்ன சொல்றீங்க? பிடிக்காததை செஞ்சாதான் அது வளருமா?
ஆமா, அதுதான் ஆச்சரியம். காலப்போக்குல அது வலுவடையுது. உதாரணத்துக்கு அந்த டயட்ல ரொம்ப நாள் உறுதியா இருக்கிறவங்க, இல்லனா வயசானாலும் மனத்திறன் குறையாம இருக்கிற சூப்பர் ஏஜர்ஸ், இவங்க கிட்டலாம் இந்த AMCC பகுதி பெருசாவோ இல்ல ரொம்ப சுறுசுறுப்பாவோ இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க.
சரி. ஓஹோ.
சில பேர் இத ஒருத்தரோட வாழ்வதற்கான விருப்பத்தோட கூட லிங்க் பண்றாங்க.
அப்போ இந்த AMCCயை வலுப்படுத்தணும்னா நமக்கு பிடிக்காத விஷயங்களை தேடி போய் செய்யணுமா? இதை எப்படி நடைமுறைக்கு கொண்டு வர்றது?
அதுக்கு தான் இந்த மைக்ரோ Sucks, அதாவது சின்ன சின்ன கஷ்டங்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்.
ஆமா, அதையும் பார்த்தேன். சின்ன சின்னதா நாம தள்ளி போடுற விஷயங்கள். உதாரணத்துக்கு சாப்பிட்ட தட்டை உடனே கழுவுறது.
ஆமா, இல்லனா போர் அடிக்கிற ஒரு நியூஸ் பேப்பர் ஆர்டிக்கலை படிக்கிறது.
இல்ல ஓடும்போது இன்னும் ஒரு நிமிஷம் ஓடுறது. இந்த மாதிரி விஷயங்களை வேணும்னே செய்யறது. இது சரியா?
மிகச் சரி. அந்த ஐடியா இதுக்கு நல்லா செட் ஆகும். அப்படி நீங்க வேணும்னே அந்த சின்ன விரும்பத்தகாத வேலையை செய்யும்போது நீங்க அந்த வேலையை முடிக்கிறது மட்டும் இல்ல, உங்களோட ஒட்ட ஒட்ட மன உறுதிக்கான அந்த மையத்தையே, அந்த AMCCயே நீங்க பலப்படுத்துறீங்க. இது ஒரு மாதிரி மூளைக்கான ஜிம் மாதிரி.
ஓ, புரியுது.
ஒரு வேலையை முடிச்சிட்டோம் போதும் தோணும் போது இன்னும் கொஞ்சம் அப்படி ஒரு ஸ்டெப் அதிகமா எடுக்கிறது மாதிரி.
சரி சரி.
இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல காட்டுற அந்த உறுதி தான் வாழ்க்கையில வர்ற பெரிய சவால்களை ஃபேஸ் பண்ண உங்களை தயார்படுத்துது.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதானா? நாம பொதுவா தவிர்க்க நினைக்கிற கொஞ்சம் கஷ்டமா பிடிக்காம இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை வேணும்னே தொடர்ந்து செய்ய முயற்சிக்கும் போது அது நம்ம மூளையில இருக்கிற மன உறுதி மையத்தை பலப்படுத்துது.
ஆமா.
இது வாழ்க்கையோட பெரிய சவால்களை சமாளிக்கிற திறனை நம்ம கொடுக்குது. ஆச்சரியமா இருக்கு. ஆனா இது ஒரு சக்தி வாய்ந்த உண்மை போல.
நிச்சயமா. அப்போ இது உங்க முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வியை வைக்குது பாருங்க. நீங்க தினமும் செய்ய பிடிக்காம தள்ளி போடுற அல்லது தவிர்க்கிற ஒரு சின்ன விஷயம் என்ன?
யோசிக்க வேண்டிய கேள்வி.
ஏற்படலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு சின்ன முயற்சி தான், ஆனா அதோட விளைவு நீங்க நினைக்கிறத விட பெருசா இருக்கலாம்.